பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சபையில் அமர்ந்திருக்கும் கண்ணியமான உலமாக்களுக்கும் மஸ்ஜிதின் நிர்வாகிகளுக்கும் என் பெற்றோர்களுக்கும் என் சகதோழர்களுக்கும் எனது இனிய சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் உங்கள் முன்னிலையில் எடுத்துக்கொண்ட விடயம் என்னவென்றால் சுன்னத் துஆக்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை முறைகளுக்கு சுன்னத் எனப்படும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், யார் என்னுடைய வழிமுறையை புறக்கணிக்கின்றாரோ அவர் என்னை சார்ந்தவர் அல்ல. அல்லாஹு தஆலாவிடம் தங்களது தேவைகளை முறையிட்டு கேட்பது துஆ எனப்படும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், வணக்கங்களில் மிகச்சிறந்தது துஆ எனப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை பின்பற்றி வாழ்வதினால் அல்லாஹ்வுடைய பொருத்தமும் இம்மை மறுமையின் வாழ்வின் வெற்றியும் எங்களுக்கு கிடைக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை விட்டு தூரமானால் கவலைகளும் கை சேதமும் எம்மை வந்தடையும். எனவே நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை படித்து அதன் பிரகாரம் வாழ வேண்டும். எந்த சந்தர்ப்பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த துஆக்களை ஓதினார்கள், அதில் நபி அவர்களின் வழிமுறை யாது, எந்த சந்தர்ப்பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அமலை செய்தார்கள் என்பதை தேடி படித்து அதன் பிரகாரம் அமல் செய்ய வேண்டும். நிச்சயமாக அல்லாஹ் நபி அவர்களின் வாழ்க்கை முறைகளை விரும்புகின்றான். அவர்களை பின்பற்றுவர் கண்ணியப்படுத்துவதாக அல்லாஹ் வாக்களிக்கிறான். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.